ஆனந்த் அம்பானியின் பிரம்மாண்ட விலங்கியல் பூங்கா தமிழ்நாட்டில் இருந்து சென்ற ஆயிரம் முதலைகள் அரசாங்கத்தின் அனுமதி கிடைத்தது எப்படி ஆனந்த் அம்பானி ராதிகா திருமணம் ஜூலை மாதம் ஜாம் நகரில் உள்ள அம்பானி விலங்கியல் பூங்காவில் நடைபெறவுள்ளது இதனால் அந்த விலங்கியல் பூங்கா பற்றிய செய்திகள் தற்போது வைரலாகி வருகிறது அதில் சில முக்கியத்துவம் மிக்க தகவல்கள் அதிகம் பேசப்படாமலேயே உள்ளது அதனை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் ஆனந்த் அம்பானி நடத்தும் இந்த விலங்கியல் பூங்கா சாதாரணமானது அல்ல நம் சென்னை வண்டலூர் பூங்காவை விட இரண்டு மடங்கு பெரியது வண்டலூர் பூங்கா ஆயிரத்து நானூற்று தொண்ணூறு ஏக்கர் மட்டுமே ஆனால் ஆனந்த் அம்பானியின் இந்த வந்தாரா எகோசிஸ்டம் மூன்று ஆயிரம் ஏக்கரில் அமைந்துள்ளது இந்த பூங்காவில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நாற்பத்து மூன்று வகையான விலங்குகள் பறவைகள் ஊர்வன மற்றும் பல விலங்குகள் உள்ளன யானைகள் மட்டும் இருநூறுக்கும் மேற்பட்டவை இங்கு வசித்து வருகின்றன யானைகள் மருத்துவமனை மட்டுமே இருபத்தைந்தாயிரம் சதுர அடியில் செயல்பட்டு வருகிறது உலகிலேயே யானைகளுக்கான மிகப்பெரிய பெரிய மருத்துவமனைகளில் இதுவும் ஒன்று இதற்கு உணவு சமைப்பதற்காக மட்டும் சுமார் பதினான்காயிரம் சதுர அடியில் சமையலறை கட்டப்பட்டுள்ளது இது மட்டுமல்லாமல் சுமார் அறுநூற்று ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் சிங்கம் சிறுத்தை முதலை நீர் யானைகள் வசிப்பதற்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது ஒட்டுமொத்தமாக இந்த விலங்குகளின் உடல் நலத்தை பாதுகாக்க ஒரு லட்சம் சதுர அடியில் மருத்துவமனை அமைக்கப்பட்டுள்ளது இந்த மருத்துவமனையில் ஐசியு எம்ஆர்ஐ சிடி ஸ்கேன் எக்ஸ்ரே அல்ட்ராசவுண்ட் எண்டோஸ்கோபி அலகுகள் போன்ற அதிநவீன தொழில்நுட்பங்கள் உள்ளன இந்த மருத்துவமனையை நிர்வாகம் செய்பவர் உலக புகழ்பெற்ற ஜெர்மனி மருத்துவர் டாக்டர் பெட்ரா பெட்ரால் என்பவர் இவருக்கு உதவியாக இந்திய விலங்குகள் நல மருத்துவர்கள் குழு பணியமர்த்தப்பட்டுள்ளது தற்போது விவாதம் என்னவென்றால் முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் உரிய சட்ட விதிகளை பின்பற்றித்தான் இப்படி விலங்குகளை வளர்க்கிறாரா அல்லது பணக்காரர் என்பதால் சட்டத்தை வளைத்து இப்படி செய்கிறாரா என்ற கேள்வியை நெட்டிசன்கள் எழுப்பி வருகின்றனர் இது குறித்து கிடைத்த தகவல்களை பார்க்கலாம் ஆனந்த் அம்பானியின் வனவிலங்கு பூங்காவில் உள்ள விலங்குகள் பல வகைப்பட்டவை வேட்டைக்காரர்களால் காயம் பட்ட விலங்குகள் விவசாயிகளின் பொறியில் சிக்கி காயமடைந்த விலங்குகள் சட்டவிரோதமாக கடத்தி வரப்பட்ட விலங்குகள் இந்தியாவின் பிற வனவிலங்கு பூங்காவில் இருந்து பெறப்பட்ட விலங்குகள் வெளிநாடுகளிடமிருந்து பெறப்பட்ட விலங்குகள் என பல வகை உள்ளது குறிப்பாக இலங்கையில் பொருளாதார நெருக்கடி நிலை ஏற்பட்ட போது விலங்குகளை பராமரிக்க முடியாத சூழல் நிலவியது அப்போது அங்கிருந்து நீர் யானைகள் அதிக அளவில் வாங்கப்பட்டு அம்பானியின் பூங்காவில் சேர்க்கப்பட்டுள்ளது இதேபோல தமிழ்நாட்டில் உரிய இடவசதியின்றி இருந்த ஆயிரம் முதலைகள் அம்பானியின் பூங்காவிற்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது தென்னாப்பிரிக்காவின் வேட்டை காடுகளில் இருந்து மீட்கப்பட்ட புலிகள் இங்கு கொண்டு வரப்பட்டுள்ளன மேலும் இந்தியா முழுவதும் விபத்துகளில் சிக்கி காயமடைந்த சுமார் இருநூறு சிறுத்தைகள் அம்பானி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு பிறகு உடல் நலம் தேறிய பின்பு அங்கு வளர்க்கப்பட்டு வருகின்றன இவை அனைத்தையும் சட்டத்திற்கு உட்பட்டு செய்து வருவதாக அம்பானி குழுமம் தெரிவித்துள்ளது காயமடைந்த விலங்குகளை தத்தெடுக்கும் போதும் இந்தியாவில் உள்ள பிற வனவிலங்கு சரணாலயங்களில் இருந்து பெறும்போதும் வெளிநாடுகளில் இருந்து மாநில மற்றும் மத்திய வன விலங்கு தலைமை பாதுகாப்பு அதிகாரிகளிடம் உரிய அனுமதி பெற்றே செய்து வருவதாக தெரிவித்துள்ளது வன விலங்கு பிரிவுகள் அனுமதித்த முறையில் மட்டுமே விலங்குகள் பராமரிக்கப்படுவதாக கூறியுள்ளனர் தற்போது வரை விலங்குகள் பூங்காவில் பொதுமக்களுக்கு இல்லை கல்வி கூடங்களில் இருந்து வரும் மாணவர்கள் மட்டும் கல்வி நோக்கத்திற்காக விலங்குகளை பார்வையிட அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஆனந்த் அம்பானி தரப்பு தெரிவித்துள்ளது அதே நேரம் எதிர்காலத்தில் பொதுமக்கள் வனவிலங்குகளை விலங்குகளை பார்த்து செல்ல ஐநூறு ஏக்கரில் பூங்கா அமைக்கப்பட உள்ளதாகவும் ஆனந்த் அம்பானி தரப்பு தெரிவித்துள்ளது